ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றுல உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். இன்றைக்கு நம்ம சேனலில் எந்த university life பற்றி தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஃபுல்லாகவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் லைஃப்பில் வந்து பெஸ்ட் பார்ட் என்னென்னு யாராவது கேட்டால் கண்டிப்பாக university life தான் சொல்லுவாங்க. university க்கு போனவங்க வாழ்க்கையில் நிறைய பாடங்களை கற்றுத்தந்த இடம் இது. பல நட்புகளை சந்தித்த இடம் இது. புதுமையான அனுபவங்களையும் பல வாய்ப்புகளையும் கொடுத்த இடம் இது. South Eastern University of Sri Lanka 2015-16 batch. university யில் முதன் முதல்ல காலடி வச்சப்போ எல்லாமே புதுமுகங்கள். என்னோட படித்தவங்க யாருமே இல்லை. ஏண்டா எங்கள் ஊரில் ஃபஸ்ட் டைம் university போனண்டா அது நான் தான். கொஞ்சம் பயமாகவும் பதட்டமாகவும் இருந்தது. ஆனால் போன கொஞ்ச நாள்லையே ஏகப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சாங்க. university என்றாலே ரெகிங் பயம் ஒன்று இருக்கும் இல்லையா? சவுத் ஈஸ்டர்னை பொறுத்தவரையில் பெருசாக பயப்பட தேவையில்ல. ட்ரெஸ் கோட் சேஞ்ச் பண்ண சொல்லியிருந்தாங்க. சும்மா சின்ன சின்ன விஷயங்கள் நடந்தது. அதுவும் ஒரு ஃபன்னாக தான் இருந்தது. ஃபஸ்ட் இயர் டைமில் எல்லாம் லெக்சர் டைம் கொஞ்சம் அதிகம். மார்னிங் 8:30க்கு ஆரம்பித்தா ஈவினிங் 4:30 வரைக்கும் லெக்சர் தான். எப்பயாச்சும் சின்ன சின்ன கெப் கிடைக்கும். 12:30லேருந்து 1:30 வரைக்கும் லஞ்ச் டைம். அந்த கெப்பில் தொழுதுட்டு சாப்பிட்ட பாதியா சாப்பிடாத பாதியா பதறி அடிச்சுட்டு 1:30க்கு லெக்சருக்கு ஓடுவேன். ஃபஸ்ட் இயர் டைமில் புதுசு தானே, லெக்சர் கட் பண்ண பயம். அதனால் லெக்சர்லாம் கட் பண்ணுறதே இல்லை. இடையிடையே அசைன்மெண்ட் சப்மிட் பண்ணணும், ப்ரெசன்டேஷன் பண்ணணும், மிட் எக்ஸாம் நடக்கும், வருஷத்தில் 2 செமஸ்டர் எக்ஸாம் நடக்கும் அப்படின்னு ஃபஸ்ட் இயர் காலம் கழிஞ்சிச்சு. செகண்ட் இயரில் காலடி வச்சப்போ நாங்கள் செகண்ட் இயர்ன்ற தைரியமும் சீனியர்ன்ற கெத்தும் வந்தது. லெக்சர் டைம் கொஞ்சம் குறைஞ்சிது. லெக்சர் கட் பண்ணணும்னு தோணினா தைரியமாக கட் பண்ணுவேன். யுனி போன எல்லாருமே இதை செஞ்சிருப்பாங்க. என்னண்டா கள்ள செயின் வைக்கிறது. லெக்சர் அதிகமாக கட் பண்ண இயலாது. அட்டண்டன்ஸ் 80% இருக்கணும். இல்லாட்டி செமஸ்டர் எக்ஸாம் செய்யலாமல் போயிடும். அதனால் நம்மளோட ஃப்ரெண்டோட லெக்சர் வரையில அப்படின்னா அவர் வந்த மாதிரி அவரோட சிக்னேச்சரை வைக்கிறது.
சிக்னேச்சர் வைக்க ஏலாண்டு சொல்லவும் மேலாது. ஏண்டா நம்மளுக்கு அப்படி ஒரு சிச்சுவேஷன் வரலாம் இல்லையா? நம்மளுக்கும் சிக்னேச்சர் வைக்க சொல்கிற சந்தர்ப்பம் வரும், அதனால் வச்சு தொலைகிறேன் அப்படின்னு வைக்கிறது. கள்ளச்செயின் வச்சா அந்த லெக்சர் முடிகிற வரைக்கும் மனசுக்குள்ள திக்கு திக்கண்டே இருக்கும். என்னத்தையோ களவெடுத்துட்டு எப்ப மாட்டுப்படுவனோ தெரியாண்டு திருட்டு மொழி முழிச்சிட்டு இருக்கிற மாதிரியே லெக்சர் முடிகிற வரைக்கும் இருக்கணும். ஒரு சில லெக்சரர்மார் வந்த ஸ்டூடெண்டையும் வச்ச சிக்னேச்சரையும் கவுண்ட் பண்ணுவாங்க. ஸ்டூடெண்டை விட சிக்னேச்சர் அதிகமாக இருந்தால் மாட்டுத்தான். எழுமாறா ஒவ்வொரு நேம் கூப்பிடுவாங்க. கூப்பிடுற டைம்ல அந்த நேமுக்குரிய ஆள் இல்லாட்டி நம்ம மாட்டுப்பட்டுருவோம். அப்படி ஒரு நாள் நானும் சிக்கி இருக்கேன். அப்போ அதெல்லாம் பெரிய பயங்கரமான சீன் பாருங்க. தூக்கு தண்டனை கைதியை விசாரிக்கிற மாதிரியே விசாரிச்சாங்க. இப்போ நினைக்கும் போது சிரிப்பு வருது. ஒவ்வொரு செமஸ்டர் எக்ஸாம் முடிஞ்சதுக்கு பிறகும் ஒவ்வொரு சுமையை இறக்கி வச்ச மாதிரியே ஃபீல் ஆகும். ஒரு செமஸ்டர் எக்ஸாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா எக்ஸாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை இறக்குவோம். ஒவ்வொரு வருஷமும் யூனியன் எலெக்ஷன் நடக்கும். எலெக்ஷன் வேட்பாளர்களுக்கிடையே எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் ஒரு பிரிவு வந்துடும். 2-3 கேங் ஆயிடுவாங்க. ஸ்டூடெண்ட் எல்லாரும் ஒன்றா இருக்கிற டைமில் இல்லாட்டி லெக்சர் முடிகிற டைமில் ஒவ்வொரு எலெக்ஷன் டீமும் வந்து எங்களுக்கு ஓட் பண்ணுங்க அப்படின்னு பிரச்சாரம் பண்ண ஆரம்பிப்பாங்க. பார்க்குற இடமெல்லாம் போஸ்டர் ஒட்டி சின்னங்கிரி வச்சிருப்பாங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ ஒரு வகையான சந்தோஷமாக இருக்கும். சம்டைம் எலெக்ஷன் டீமுக்கு இடையில சண்டையும் வந்துடும். பட் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு பிறகு எதுவுமே நடக்காத மாதிரி எல்லாருமே ஒன்று சேர்ந்துருவாங்க. அடுத்ததாக ஹாஸ்டல் லைஃப்பை பற்றி சொல்லணும். அது ஒரு வகையான லைஃப். எல்லாருக்குமே இந்த லைஃப் கிடைக்காது. பல வாழ்க்கை பாடங்களை கற்றுக் கொடுத்திருக்கு. வெவ்வேறுபட்ட முகங்கள் இருக்கும்போது அதை என்ன மாதிரி ஃபேஸ் பண்ணுறது, விட்டு கொடுப்பு, சகிப்புத்தன்மை, பசி, டைம் மேனேஜ்மெண்ட், எதையும் தனியே நின்று ஃபேஸ் பண்ணலாம் என்ற தைரியம் எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்தது இந்த ஹாஸ்டல் லைஃப் தான். மனசில் என்னதான் கவலைகள் இருந்தாலும், வீட்டில் என்னதான் கஷ்டம் இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸ் மாரோட இருக்கும்போது அந்த கவலைகள் எல்லாம் பறந்து போயிடும். பேரண்ட்ஸ்கிட்ட சொல்ல முடியாத விஷயத்த கூட ஃப்ரெண்ட்ஸ் மார்ட்ட தான் ஷேர் பண்ணுவோம் இல்லையா? ஒருத்தரை ஒருத்தர் கலாய்க்கிறது, அழ வைக்கிறது, பாட்டு, டான்ஸ், கூத்து என்றே காலங்கழியும். படிக்கிறதே மிச்சம் குறைவென்றே சொல்லணும். எப்போ எக்ஸாம் வருதோ அப்பதான் படிப்போம். ஒவ்வொரு செமஸ்டர் எக்ஸாமுக்கு முன்னுக்கும் 1 வீக் இல்லாட்டி 2 வீக் ஸ்டடி லீவு தருவாங்க. அந்த டைம் எல்லாருமே வீட்டுக்கு போய் படிப்போம். என்னதான் படித்தாலும் லீவு முடிஞ்சு ஹாஸ்டல் வார டைமில் கேர்ள்ஸ் எல்லார வாயிலிருந்தும் வார வார்த்தை நான் படிக்கவே இல்லடி அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ஹாஸ்டல் லைஃப்பில் இருக்கிற இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, பாத்ரூம் போகிறண்டாலும் சரி சாப்பிட்றண்டாலும் சரி க்யூவில் தான் நிற்கணும். கெண்டீனில் ஒருவேளை சாப்பாட்டுக்கு கால் கடுக்க நிற்கும் போதும் நம்மட வீட்டில் எல்லாம் உம்மாமார் சமைச்சிட்டு சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு கெஞ்சுவாங்க. அதெல்லாம் பெரிய தொல்லை மாதிரி இருக்கும் இல்லையா? அந்த உம்மா ஞாபகம் அங்கே கால் கடுக்க நிற்கும் போது தான் வரும். இவ்வளவு கஷ்டப்பட்டு சாப்பிடத்தானா வேணும் அப்படின்னு தோணும்.
I'm taking shots at the enemy. I'm gonna make it to the top, leave a legacy. If I got something to say, you better let me speak. Turn it up a new degree, bitch, you ain't seen anything. I pop off with the new rock, electronic, blow the sonic.
Second year third year டைமில் ஹாஸ்டல் மாறியாச்சு. கிட்னி ஆப்ரேட் பண்ணின ஃப்ரெண்டோட ரூமில் தான் நான் இருந்தேன். அவக்கு கெண்டின் சாப்பாடெல்லாம் சரி வராது. அவக்கு சமைச்சு சாப்பிட எலோட் பண்ணியிருந்தாங்க. அதை சாக்கா வச்சு நாங்களும் சமைச்சு சாப்பிட்டோம். மார்னிங் 8:30க்கு லெக்சர் போகணுமெண்டா ஏர்லியாகவே சமைக்க ஆரம்பிச்சிடுவோம். சமையலுக்குரிய அரிசி மரக்கறி எல்லாமே வீட்டுக்கு போய் வார டைமில் கொண்டு வருவோம். அப்படி வார டைமில் மீன் இல்லாட்டி இறைச்சி பொரிச்சு கொண்டு வருவோம். அதை வச்சு 2 நாளைக்கு சமாளிப்போம். மற்ற நாள் சைவ சாப்பாடு தான். நாங்கள் ஹாஸ்டல் காலங்களில் அதிகமாக விரும்பி சாப்பிட்ட சாப்பாடுண்டா அது சமப்போசா தான். அதுதான் செய்கிறதுக்கும் ஈஸி இல்லையா? ரமலான் காலங்களில் சகர் சாப்பாடு கூட இதுதான். இல்லாட்டி பிஸ்கட்டும் டீயும் தான் சாப்பாடு. என்னதான் சந்தோஷங்கள் இருந்தாலும் எப்போ லீவு கிடைக்கும், எப்போ வீட்டுக்கு போகலாம் அப்படின்னே மனசு இருக்கும். ஒவ்வொரு மாதமும் ஸ்டார்ட் ஆகிற டைமில் அந்த மாதம் கலண்டரில் லீவ் இருக்கான்னு பார்ப்போம். வீக் டேஸில் போயாடே வருது அப்படின்னா அது திங்கள் இல்லாட்டி வெள்ளி வந்தால் சந்தோஷப்படுவோம். ஏண்டா அதுக்கப்புறமா வர சனி ஞாயிறு சேர்த்த மாதிரி லீவ் எடுக்கலாம் இல்லையா? அதனால். அடுத்ததாக library யை பற்றி சொல்லணும். அஸ்ரப் மெமோரியல் library. இந்த library யில் தான் நான் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். நிறைய புக் வாசிச்சிருக்கேன். எனக்கு புக் வாசிக்கிறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன். இருந்த 3 வருஷத்தில் 5 புக் எடுத்து வாசிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். அதுவும் சப்ஜெக்டோட சம்மந்தப்பட்ட புக் மட்டும்தான். எப்பயாச்சும் நியூஸ் பேப்பர் வாசிப்பேன். செமஸ்டர் எக்ஸாமுக்கு முன்னாடி அந்த செமஸ்டர் எக்ஸாமுக்குரிய பாஸ் பேப்பரை காப்பி பண்ணி எடுக்கிறதுக்காகவே ஆர்வத்தோட library பக்கம் போவேன். பெருசாக எதுவும் செஞ்சேன்னு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. ரமலான் காலங்களில் முஸ்லீம் மஜ்லிஸ் போன்ற அமைப்புகளால் கொமனா எல்லாருக்குமே இஃப்தார் ஏற்பாடுகள் எல்லாமே நடக்கும்.
நிறைய கல்ச்சுரல் ஃபங்க்ஷன் நடக்கும். வெஜ் ரீதியாக ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் நடக்கும். எல்லாத்துக்குமே மிஸ் பண்ணாமல் போவேன்.
உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி எங்க போச்சு? கத்திரிக்காய் கூடையில தூங்க போச்சு. கத்திரிக்காய் எட்டி உதறி அழுதுருச்சு. அம்மா வந்து கொஞ்சினதோ சிரிச்சிடுச்சு.
யூனி ஃபைனல் இயர் டைமில் 2 தடவை ட்ரிப் போயிருந்தேன். நுவரெலியா சைட்டுக்கு 2 நாள் ட்ரிப் போயிருந்தேன். தம்புள்ள மாத்தளை சைட்டுக்கு 1 நாள் ட்ரிப் போயிருந்தேன்.
ஜூன் பிறக்கும், ஜூலை பிறக்கும், ஜூனியருக்கும் சீனியருக்கும் கல்லூரி வாசல் எங்கும் ராகிங் நடக்கும். ஸ்டூடெண்ட்ஸ் மனமோர் நந்தவனமே, ரோஜா இருக்கும் முள்ளும் இருக்கும், நட்புக்கு ராகிங் கூட பாதை வகுக்கும். நண்பன் ஒருவன் வந்த பிறகு விண்ணை தொடலாம் உந்தன் சிறகு, வானுக்கும் எல்லை உண்டு நட்புக்கெல்லையே. துன்பம் வரலாம் இன்பம் வரலாம், நண்பன் ஒருவன் பங்கு பெறலாம், கல்லூரி நட்புக்கில்லை முற்றுப்புள்ளியே. இங்கு பறக்கும் வண்ண பறவை, எங்கு இருந்தோ வந்த பறவை, கல்லூரி மண்தான் எங்கள் வேடந்தாங்கல். கன்னி மலர்கள் கூட படிக்கும், காலை மனதில் சாரல் அடிக்கும், கல்லூரி சாலை எங்கள் கோடைக்கானல். கல்வி பயிலும் காலம் வரையில் துள்ளித் திரியும் எங்கள் விழியில் கண்ணீரை கண்டதில்லை தென்றல் சாட்சி. நண்பன் பிரிந்து ஊர் திரும்பும் நாளில் மட்டும்தான் நீர் அரும்பும், கண்ணீரில் தானே எங்கள் ஃபேர்வெல் பார்ட்டி.
லாஸ்ட்டாக சொசைட்டி ரீதியாக சமையலுக்கு போனோம். எல்லாரும் ஒன்றா சமைச்சு சாப்பிட்டோம். ஃபேர்வெல் செஞ்சோம். நிறைய ப்ரோக்ராம் செஞ்சோம். லாஸ்ட் செமஸ்டர் எக்ஸாமோட யூனி லைஃப் ஃபுல்லாகவே முடிஞ்சுது.
யூனி முடிஞ்சு 1 இயருக்கு பிறகு தான் கொன்வகேஷன் நடந்தது. அந்த டைமில் தான் திரும்பவுமே எல்லாரையுமே மீட் பண்ண சந்தர்ப்பமும் கிடைச்சிது. 2020 pass out.
Ataullah Nasiha. Badruddin Muhammad Shafran. Badiuddin Muhammad Fatima Hasina. Kader Muhaideen Muhammad Farhan.
Uni life பற்றி சொல்லணுமெண்டா நிறைய விடயங்கள் சொல்ல வேண்டியிருக்கும். முக்கியமான ஒரு சில விடயங்களை தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் யூனி போனவங்களாக இருந்தால் கண்டிப்பாக இந்த லைஃப்பை மிஸ் பண்ணுவீங்க. இன்னும் ஒரு சூப்பரான வீடியோ ஒன்றுல உங்கள் எல்லாரையும் சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.